அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியின் பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில் எண்பது நாளை நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் கூட பிரதீப் ஆண்டனி அலை ஓய்ந்த பாடில்லை. பிக் பாஸ் வீட்டை எலிமினேட் ஆகி வெளியே வரும் ஒவ்வொரு போட்டியாளரிடம் முதலில் கேட்கும் கேள்வி பிரதீப்பை பற்றித்தான் இருக்கிறது. அந்த வகையில் இப்போதும் சிக்கியிருப்பவர் தான் கூல் சுரேஷ். கூல் சுரேஷை பொறுத்த வரைக்கும் வாயை திறந்தாலே பட்டாசு போல் வார்த்தைகளை சரவடியாக வெடிப்பார். இவர் எப்போது பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவார், பிரதீப்பை பற்றி உண்மையை சொல்வார் என்று நிறைய பேர் எதிர்பார்த்தார்கள். இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரம் வெளியேறி விடுவார் என்று நினைக்கவில்லை. அப்படி வெளியில் வந்த இவரிடம் இந்த பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணுவதற்கு யாருக்கு அதிக தகுதி இருக்கிறது என்று ஒரு கேள்வியை கேட்டு கொளுத்தி போட்டிருக்கிறார்கள். இந்த கேள்விக்கு பதில் சொன்ன கூல் சுரேஷ், டைட்டிலை வின் பண்ணுவதற்கு தகுதியான ஒரே ஆள் பிரதீப் ஆண்டனி தான் என்று சொல்லியிருக்கிறார். ஒருவேளை பிரதீப் ஆண்டனி உள்ளே இருந்து நான் அல்லது பிரதீப் டைட்டிலை வாங்க வேண்டிய நிலைமை வந்திருந்தால் நானே அதை விட்டு கொடுத்து தயவு செய்து அந்த டைட்டிலை பிரதீப்புக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லியிருப்பேன். இந்த விளையாட்டை உண்மையாகவும் ஒரு வெறியுடனும் விளையாடது பிரதீப் மட்டும்தான். அவன் வெளியே செல்வான் என நான் எதிர்பார்க்கவில்லை. ஒரு ஐந்து பேர் செய்த இந்த கிரிமினல் வேலைதான் அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்தது. அதனால் தான் நான் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுக்க வேண்டாம், அவன் உள்ளே இருக்கட்டும் என்று சொன்னேன். பிக் பாஸ் வீட்டில் இப்போதைக்கு உண்மையாக இருப்பவர்கள் என்றால் விஷ்ணு, தினேஷ், மணி மட்டும்தான். அர்ச்சனா, விசித்ரா, தினேஷ், மணி, விஷ்ணு ஐந்து பேருக்குத்தான் பிக் பாஸ் சீசன் செவன் டைட்டிலை வின் பண்ணும் தகுதி இருக்கிறது. இதில் இந்த டைட்டில் யாருக்கு கிடைக்கிறது என்பது அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் அமையும் என்று கூல் சுரேஷ் சொல்லியிருக்கிறார். Bigg Boss title Cool Suresh மற்றும் பிரதீப் ஆண்டனிக்கு இடையே நடந்த பிரச்சனையில்தான் பிரதீப்புக்கு எதிராக உரிமை குரலை எழுப்பினார்கள். கடைசியில் ஏதேதோ சொல்லி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி முடித்து விட்டார்கள். பிரச்சனைக்கு காரணமான கூல் சுரேஷ் இப்படி சொல்லி இருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.